மக்களே எல்லாருக்கும் ஒரு நீ சிறப்பான மதிய வணக்கங்க. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மதியம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி ஜனவரி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அறுவடை விவசாயிகள் கவனத்திற்கு, மழை வந்து கொண்டிருக்கிறது. அறுவடை விவசாயம் ரொம்ப கவனமாக இருங்க. அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மழை வந்துகிட்டு இருக்கு, இப்போ விரிவாக பார்க்கலாம். தற்பொழுது மதிய நேரம் ஆயிடுச்சு. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் மிக சற்று அதிகமான வெயில் வந்து இப்போ அடிக்க தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பிப்ரவரி மாதம் ரொம்ப அதிகமான வெயில் இருக்குங்க. பிப்ரவரி மாதம் ரொம்ப அதிகமான ஒரு வெயில் காலம் இருக்குது. பிப்ரவரியிலே அதிகமான ஒரு வெயில் தான். பிப்ரவரியிலே முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது டிகிரி வரைக்கும் தொடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் இறுதியில் பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் தொடங்குவது உறுதி. மார்ச் முதல் வாரம், மார்ச் ரெண்டாவது வாரம், கண்டிப்பாக மார்ச் மாதமே தீவிரமான வெப்ப வெப்பநிலையும் தீவிரமான மழையும் காத்திருக்கு. கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சிறப்பான மழை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு காத்திருக்கு. சரிங்களா? யாரும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, என்ன சார் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வடகிழக்கு பருவமழை எதிர்பார்த்தோம், அது பெய்ய மாட்டேங்குது. இப்போ கோடை மழை வேறு வருது, அதுவாது பெய்யுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கோடை மழை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்லேயே உருவாகும். அதாவது வடகிழக்கு பருவமழைகள் பருவமழைகள் பொறுத்த வரைக்கும் கடலில் உருவாகி நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்கும். ஆனால் இந்த கோடை மழை அப்படிங்கிறது நம்ம ஊர்லேயே உருவாகும். ஏன்னா நம்ம நம்மளை தமிழகத்தில் மதியம் அடிக்கக்கூடிய வெ வெயில் தான், வெப்பநிலை தான். மதியம் ஆக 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 தரை வெப்பம் வானத்தில் வெப்பமாக வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து அதை வந்து குளிர்விப்பதற்கு வங்கக்கடல் காற்று வந்து உள்ளே நுழையும் போது எல்லா காற்றுமே வரும். வடமேற்கு வெப்ப காற்று வரும், இந்த பக்கம் வங்கக்கடல் காற்று வரும், அரபிக்கடல் காற்று வரும். மூன்று காற்றுமே சந்தித்து அதிகமான மழை கொடுக்க போகுது. சரிங்களா? கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வட மாவட்டம் மற்றும் வட வடக்கு இந்த வடக்கு மாவட்டம் முழுவதும், இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம் முழுவதும் இந்த ஆண்டே வெப்பசலன இடிமழை டாப்பில் இருக்கும். அதே போல் கிழக்கு கிழக்கு மழை இருக்கும். ஆனால் மேற்கு மாவட்டம் தான் அதிகமான காற்று குவிதல் காரணமாக மழை பெய்ய போகுது. மேற்று மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக மழை இருக்குங்க. கவனமாக இருங்க. ஆலங்கட்டி மழையும் வெளுத்து வாங்கும். ஆலங்கட்டி மழையும் சூறாவளி காற்றும் கண்டிப்பாக அதிகமான மழை, தீவிரமான மழை ஏற்படுத்த போது கோயம்புத்தூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக, கேரளா மற்றும் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான கோடை மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் இடை இடையில இருக்குது. இந்த ஒரு மாதம் கூட பிப்ரவரி கூட விட்டு விட்டு மழை இருக்கும். ஆனால் தீவிரமான இடிமழை அப்படிங்கிறது முழுமையாக மார்ச் மாதம் மூலம் நம்ம எதிர்பார்க்கலாம். யாரும் கவலைப்படாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஏமாற்றாது, சிறப்பான மழை கொடுக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த காற்றுமே இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்வதற்கு முக்கியமான காரணம் எல்லா காற்றுமே சந்திக்க வேணும் நம்ம தமிழகத்தில். அது மட்டும் இல்லாமல் வெயிலும் அடிக்கணும், காற்றும் எல்லாமே சந்திக்கணும். காற்று எல்லாமே சந்தித்தால் மட்டும்தான் எல்லா பக்கமும் மழை பெய்யும். சரிங்களா? கிருஷ்ணகிரி, தருமபுரி, சென்னை எல்லா பக்கமும் மழை பெய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காற்று மட்டுமே வந்துகிட்டு இருக்கு. குளிர்காற்று மட்டும் வந்து என்ன பையன், ஒரு பயனே கிடையாது.
குளிர்காற்று வருது, அதே நேரத்தில் கிழக்கு திசை காற்று நுழையணும், நீராவி காற்று வரணும், இந்திய பெருங்கடல் காற்று மு-, முக்கியமாக வரணும். இப்போ இந்திய பெருங்கடல் காற்றும் நம்ம பக்கம் வரதில்லை. ஏன்னா எல்லாமே இப்போ ஆஸ்திரேலியா பக்கம் திரும்பி இருக்குது. பிற உலக நாடுகளில் ஒட்டுமொத்த காற்றுமே பிற உலக நாடுகள் நோக்கி திரும்பிருச்சு. இப்போ நம்ம அரபிய கடலில் கூட பார்த்தீங்கன்னா வட துருவத்திலிருந்து காற்று வருது. வட துருவத்திலிருந்து துபாய் பக்கத்துலேருந்து இப்போ காற்று, காற்று வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த பக்கம் நம்ம பசிபிக் பெருங்கடல் ஓரளவு காற்று காற்று வருது. இதனால ஓரளவுக்கு மழை இருக்கும். சரிங்களா? பிப்ரவரி வரைக்கும் நம்ம தமிழகத்திற்கு பசிபிக் பெருங்கடல் காற்றால கொஞ்சம் லைட்டாக மழை இருக்கும். மார்ச் முதல் காற்று திசை மாறும் பொழுது, மார்ச் மாதம் முதல் காற்று திசை மாற கண்டிப்பாக மாற்றப்படும். கண்டிப்பாக இந்திய பெருங்கடல் காற்று எல்லாமே தென்மேற்கு பருவ காற்று கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை காலம் நெருங்க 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 காற்று எல்லாமே தன்னைத்தானாகவே மாற்றிக்கொண்டு பாதையை மாற்றிக்கொண்டு கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் முதல்ல தமிழகத்தில் நீராவி காற்றாக உள்ள நுழையும் மித ம-, மழை தரக்கூடிய நீர் ஈர ஈரப்பதம் மிகுந்த காற்றாக உள்ள நுழைஞ்சி மார்ச் மாதமே படிப்படியாக படிப்படியாக மழை தீவிரப்படுத்த வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கவனமாக இருங்க. ஸோ அடுத்தபடியாக தற்பொழுது காற்று சுழற்சி ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி இப்போ பார்த்தோம் பார்த்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் காற்று சுழற்சி காரணமாக ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வரைக்கும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? டெல்டா மாவட்டம் முழுவதும் மிதமான மழையும் சில சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம் முழுவதும் சாரல் மிதமான மழை கண்டிப்பாக இருக்கும். மேற்கு மாவட்டங்கள் முழுவதும் மிதமான மழை விட்டு விட்டு கனமழை இருக்கும். தென் மாவட்டங்கள் முழுவதும் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு வரைக்கும் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கண்டிப்பாக கனமழை இருக்கும். ஒரு சில இடங்களில் கண்டிப்பாக கனமழை பெய்வது உறுதி. ஏன்னா இப்போ குளிர்காற்று வந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து மழை வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் வரும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக மழை வராது. ஏன்னா இப்போ குளிர்காற்று வருது என்பதனால கொஞ்சம் பசிபிக் பெருங்கடல் காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் கொஞ்சம் லைட்டாக வரும். இதனால் நமக்கு லைட்டாக மட்டும்தான் மழை இருக்கும். ரொம்ப பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் கிடையாது. மழை வந்துச்சு மழையாக மழை என்ற ஒரு பெயராக தான் இருக்கும். பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் கிடையாது. ரெட் அலர்ட்டாக கொடுக்க வாய்ப்பு இல்லை, ரெட் அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இல்லை, ஆரஞ்சு அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இல்லை. கனமழைக்கு மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. சரிங்களா? இதனால் விவசாயிகளை ரொம்ப கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.